ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தஞ்சாவூர் ஸ்பெஷல் நீர் உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இது கூட கார சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு அரிசி எடுத்துருக்கேங்க. அரிசி பார்த்திங்கன்னா இதுமாரி ஒரு கிளாஸில் வந்துட்டு நான் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். அதை எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வைக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதில் கல் உப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு வெள்ளையாக வர மாதிரி கழுவிட்டு இந்த 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, அப்புறம் பச்சை மிளகாய் 2, வரமிளகாய் 2, ரெண்டையும் எடுத்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து அதையும் ரொம்ப குட்டி குட்டியாக வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் ரொம்ப குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களால் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேங்க. நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கான தேவையான அளவுக்கு உப்பு. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க அரிசியை வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரிசியை வந்துட்டு அரைச்சிட்டேன். நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சிருக்கிறேன். இப்போ நான் பாதி வந்து இப்போ அரைச்சி எடுத்துருக்கேன். எப்படி அரைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரவா பதத்துக்கு கொர கொரப்பாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா உளுந்து மாவு வந்து நம்ம வடைக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தாங்க இதையும் அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் அரைக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது பாதி அரிசியை வந்துட்டு எப்படி நான் அரைக்கிறேன்னு பாருங்கள். நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி அரிசியை வந்துட்டு சேர்த்துக்கணுங்க. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் இதே மாதிரியே அதிலேயே அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தாங்க நம்ம அரைக்கணும். ரொம்ப நைஸாக வந்துட்டு அரிசியை வந்து அரைச்சிடக்கூடாது. ரவா பதத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இப்போ இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லா மாவும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எனக்கு இந்த அளவுக்கு மாவு கிடச்சிருக்குது. இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். இப்போ அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்க்கலாம்.
கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் 1 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உளுந்தும் கடலைப்பருப்பும் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு இது கருகிடாமல் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இது ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவு வதங்கினாலே போதும். ஆனால் கருகிடக்கூடாது, பார்த்து நீங்கள் சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்போ இதில் நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ எல்லாமே ஓரளவு நல்லா வறுபட்டுடுச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, இதை நம்ம வேக தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு மாவு அரைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் அரைச்சிருக்கிறேன். அதனால இந்த வெங்காயம் தேங்காய் இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் வந்து இது மாதிரி துருவியும் சேர்க்கலாம், அதுமாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதுமாதிரி தேங்காய் வந்து உங்களுக்கு அதிகமாக சேர்த்தா பிடிக்கும்னா அதிகமாக கூட சேர்க்கலாம். அதுமாதிரி தேங்காய் வந்து இது மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு செய்கிறதுனால உருண்டையை மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இதுமாரி கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், கொர கொரப்பாக. இப்போ மாவையும் சேர்த்தாச்சு. இப்போ மாவும் நல்லா வந்துட்டு அந்த வெங்காயம் தேங்காய் எல்லாம் வந்துட்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா கலந்து விடுங்க. மாவு வந்துட்டு இதில் பாதி வந்து வெந்து வந்துடும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொஞ்சம் வாசனையாக வரும். இப்போ பாருங்கள், இதேமாதிரி கலந்து விடுங்க. இப்போ மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கையெடுக்காமல் கலந்து விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். பாருங்கள், நல்லா ஓரளவு கெட்டி வந்துருச்சு. இப்போ கையில் லைட்டாக தண்ணி தொட்டு நம்ம தொட்டு பார்த்தோம்னா மாவு வந்து இப்படி ஒட்டாமல் வரணுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா முழுமையாக ஆற விட்டுறலாம்.
இப்போ இது ஒரு பக்கம் ஆறட்டும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சூடு பண்ணியிருக்கேன். அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். மாவு வந்து நம்மளுக்கு ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்க வேண்டியதான். இப்போ கொஞ்சமாக மாவு கையில் எடுத்து இப்படி கையில் இப்படி பண்ணினீங்கன்னா இப்படி உருண்டையாக வரும், லட்டு மாதிரி. இப்படியே பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். பாருங்கள், உருண்டை பிடிச்சிட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இன்னொரு உருண்டையை நான் பிடிச்சி வச்சுக்கிறேன். இதுமாரி புடி கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி கூட பிடிக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி உருண்டை ஷேப்பில் தான் பிடிக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் நான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாகவே நீங்கள் உருண்டை பிடிங்க, அப்போ தான் வேகும் நல்லா உள்ளுக்குள்ளே மாவு. இப்போ எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சாச்சு. இதை இப்போ இட்லி பிளேட்டுக்கு நான் மாற்றிக்க போகிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி பிளேட்டை உள்ளே வச்சு இதை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் விட்டு ஒரு 7 நிமிஷம் வேக விட்டுடலாம். இடையிலேருந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் பாருங்கள் வெந்துருச்சான்னு. இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஆவி பறக்குது, நல்லா வாசனையாக நம்மளுக்கு நீர் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையில் வந்து ஒரு கொழுக்கட்டை தொட்டு பாருங்கள். தொட்டு பார்க்குறப்ப மாவு நம்ம கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தஞ்சாவூர் நீர் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணுறப்ப நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இது கூட கார சட்னி தொட்டு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதே மெத்தடில் இதுமாரி அரிசி ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் தொடர்ந்து பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.